வணக்கம், என்னோட பேர் கதிரேசன். திருமூலவாயில நான் RAPSYS INFO TECH அப்படின்ற ஒரு நிறுவனம் நடத்திட்டு வரேன். இது ஒரு மென்பொருள் நிறுவனம். ப்ளஸ் அடிஷ்னலாக நாங்கள் ஒரு நிறைய சேஃப்டி டிவைசஸும் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வண்டி வந்து ஒரு five lakh or above spend பண்ணி நம்ம ஒரு வெஹிக்கிள் வாங்குவோம். பட் வெஹிக்கிள் வாங்கிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தர் கூட எடுத்துகிட்டு போவாங்க, நம்ம டிரைவர் போட்டு ஓட்டிகிட்டு இருப்போம். இந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு நம்ம வெஹிக்கிள் வந்து சேஃபாக இருக்கா அப்படின்ற ஒரு பயம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ அதுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் is GPS tracker. So என்னோட ஓன் ப்ராடக்ட் இது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு விதமாக நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இதில். ஸோ இது பார்த்தீங்கன்னா வண்டியிலே பெர்மனெண்ட்டாக இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ். நம்ம வண்டியில் இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா இதை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா வண்டி எந்த லொக்கேஷனில் இருக்குது, என்ன ஸ்பீடில் போகுது, டெய்லி எத்தனை கிலோமீட்டர் ஓடுது, எந்தெந்த ரூட் வழியாக போகுது, இது எல்லாமே பார்த்துக்கலாம். இன்னும் அட்வான்ஸ்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி யாராச்சும் ஆன் பண்ணுறாங்கன்னா உடனே நம்ம மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி செட் பண்ணலாம். இதை விட இன்னும் அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி சப்போஸ் எங்கேயாச்சும் தெஃப்ட் ஆகுது, இல்லை யாராச்சும் அன்னோன் பர்சன் நம்ம வண்டி எடுத்துகிட்டு போயிடறோம்னா நம்ம மொபைல் ஃபோன்ல இருந்தே நம்ம வண்டியோட இன்ஜினை ஆஃப் பண்ண முடியும் நம்மளால. ஒன்ஸ் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா திரும்ப நம்ம பெர்மிஷன் கொடுக்காம நம்ம வண்டியை யாராலையும் ஆன் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இது ஹைலி செக்யூர்டாக நம்ம நம்ம வண்டியை வச்சுக்கலாம் நம்ம. So and one more thing, இது பார்த்தீங்கன்னா it's portable tracker. It's it's portable magnetic tracker. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுவும் ஒரு GPS tracker தான். நம்ம எந்த லொகேஷனில் போகுது எல்லாமே இது வந்து ஒரு வெஹிக்கிள்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ளஸ் என்னன்னா இதில் வாய்ஸ் மானிட்டரிங் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து நீங்கள் ஒரு கேப்ல வச்சு நீங்கள் அனுப்புறீங்கன்னா ஸோ இதில் ஒரு சிம் இருக்கும். அந்த சிம் உங்களோட நம்பரோட லிங்க் பண்ணி வச்சிருக்கும். ஸோ உங்கள் நம்பர்ல இருந்து நீங்கள் கால் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அட்டன் ஆகிட்டு ஸோ அங்கே என்ன பேசுறாங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நீங்கள் வாய்ஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே. ஓகேங்களா? இது ஒரு ப்ளஸ் என்ன, உங்கள் நம்பர்லேருந்து கால் பண்ணால் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக அட்டன் ஆகும். இதில் எந்த சவுண்டும் வராது. ஸோ அங்கே இருக்கவங்களுக்கு எதுவும் உங்களுக்கு தெரியாது. ஸோ ஒரு நல்ல மானிட்டரிங் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு வேல்யூபிள் பொருள் ஏதாவது கொடுத்து அனுப்புறீங்க ஒருத்தர்கிட்ட, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேஷோ இல்லை மணி இல்லை உங்களோட கூட்ஸ், நீங்கள் வந்து இப்போ ஒரு ஹையர் வெஹிக்கிள் பண்ணி ஒரு உங்களோட இம்பார்ட்டன்ட் கூட்ஸ் நீங்கள் கொடுத்து அனுப்புறீங்கன்னா ஸோ அதில் இந்த மாதிரி ட்ராக்கர்ஸ் நீங்கள் செட் பண்ணி அனுப்பலாம். உங்களோட வேல்யூபிள் பொருள் எந்த ரூட்ல போகுது என்னன்றது நீங்கள் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ இது இல்லாமல் நாங்கள் அடிஷ்னலாக website designing, mobile application, Android app, iOS app, இது எல்லாத்தையுமே நாங்கள் ஆண்ட்ராய்டு ஆப், ஐஓஎஸ் ஆப் இது எல்லாமே நாங்கள் டெவலப் பண்ணுறோம். உங்களுக்கு கஸ்டமைஸ் சொல்யூஷனாக எல்லாமே கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த ரெண்டு ட்ராக்கர் சொன்னேன். ஸோ இந்த வெஹிக்கிள் ட்ராக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரும். ஒன் இயர் வாரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த ஃபோர் தௌசண்ட்லேயே கவர் ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இது இது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தா ஒன் இயர் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இருக்குது. ஸோ இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா இதே வண்டியில இன்ஸ்டாலேஷன் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து போர்ட்டபிள், இதுக்கு இன்ஸ்டாலேஷன் எதுவும் தேவைப்படாது, நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து சிம் கார்டு மட்டும் நீங்கள் வாங்கி போடுற மாதிரி இருக்கும் அடிஷ்னலாக. ஸோ ஏன்னா அது வந்து கால் பேக்கோடு இருக்கும். ஸோ இந்த டிவைஸ்க்கு வெஹிக்கல் ட்ராக்கருக்கு நான் உங்களுக்கு சிம் கார்டு நாங்களே கொடுத்துருவோம். ஒன் இயர் ரீசார்ஜ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக வந்துடும். வேறு எந்த செலவுமே இருக்காது உங்களுக்கு, ஃபுல் சேஃப்டி கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ ஃபர்தராக இது இல்லாமல் நாங்கள் ஜல்லிக்கட்டு மாடுக்கெல்லாம் எங்களோட ஓன் ப்ராடக்ட் ரெடி பண்ணுறோம். ஸோ ஜல்லிக்கட்டு மாடு வந்து காணாமல் போய் ஜல்லிக்கட்டு மாடு வந்து அவுத்து விட்டு ஓடி போயிடும், ரொம்ப தூரம் ஓடி போயிடும். அவங்களோட ஓனராலேயே அதை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இதுவாக இருக்கும். ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் நாங்கள் GPS tracker நாங்களே ஓனா இந்தியாவில் வேறு யாருமே இல்லை, நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ ஸோ இந்த மாதிரி டிவைசஸும் எங்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது ரெக்குவயர்மெண்ட்ஸ்னால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். என்னோட company name RAPSYS INFO TECH, mobile number nine six two six four five one nine one nine. என்னோட company website W W dot rapsys dot I N. So இதில் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் எல்லாமே இருக்குது. ஸோ கைண்ட்லி ஃபாலோ பண்ணுங்கள். எங்களோட அடுத்தடுத்த நியூ ப்ராடக்ட்டோட அப்டேட்ஸ் எல்லாமே எங்களோட ப்ரொஃபைலில் கண்டிப்பாக இருக்கும். Thank you.